இந்த ராமர் கோவில் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மஸ்ஜித், ஒரு பாப்ரி மஸ்ஜிதை வந்து இடிச்சாங்க இல்லையா? இந்த பாப்ரி மஸ்ஜிதை இடிச்ச டைம்ல இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்குது. அதாவது என்ன சொல்லுது, அஹ் மசூதியை இடிச்சிட்டீங்க, அது தப்புதான், ஆனா இடிச்சவங்களுக்கு தான் அந்த இடம் சொந்தம், அவங்க அங்க ராமர் கோவில் கட்டிக்கிட்டோம், இவங்களுக்கு வந்து பக்கத்துல எங்கேயாவது ஒரு ஐந்து ஏக்கர் இடம் கொடுக்கணும் யூபி அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்ப்புல எழுதிடுறாங்க. ஆஹ் இந்த தீர்ப்பு பிரகாரம் நீங்க பாத்தீங்கன்னா யூபி அரசாங்கம் ஐந்து ஏக்கர் நிலம் அயோத்தியால இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தனிப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஐந்து ஏக்கர் நிலம் கொடுத்திருக்காங்க. அந்த ஐந்து ஏக்கர் நிலத்துல புதுசா ஒரு மாஸ்க் கட்ட போறாங்க. பல செய்திகள் ராமர் கோவிலை பத்தி நீங்க பாப்பீங்க, கோதி மீடியா தினம் தினம் ராமர் கோவிலை பத்தி பேசுவாங்க. ஆனா இந்த மாஸ்க் பத்தி இதுல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி அதிகம் யாருமே பேச மாட்டாங்க, அது நிறைய பேருக்கு போய் சேராது. அதனால இன்னைக்கு அந்த காணொலியில அங்க எழும்பக்கூடிய அந்த மாஸ்க் அதனுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தீர்ப்பு வந்தோடனே யூபி கவர்மெண்ட் நான் சொன்ன மாதிரி ஆஹ் தனிப்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தை ஒதுக்குனாங்க. அதோட சேர்ந்து வக்ஃப் போர்டு தன் சார்புல வந்து மேலும் ஒரு ஐந்து ஆறு ஏக்கர் நிலம் வாங்கி மொத்தமா ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கர் நில பரப்பளவுல இன்னைக்கு ஒரு பெரிய மாஸ்க் காம்ப்ளெக்ஸ் வந்து அவங்க உருவாக்க போறாங்க. இதுக்குன்னு Indo Islamic cultural foundation trust அப்படின்னு ஒரு ட்ரஸ்டை ஏற்படுத்தி அதுல வந்து பல முக்கியமான தலைவர்களை வந்து அந்த ட்ரஸ்டோடைய மெம்பர்ஸா போட்டு அதுலயே வந்து இந்த மாஸ்க் டெவலப்மெண்ட் கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆன்லைன் மூலமா டொனேஷன்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ப்ராஜெக்டை வந்து செயல்படுத்துறதுக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்ன் டிசைன்ல ஒரு யூரோப்பியன் ஆர்கிடெக்சரோட ஒரு டிசைனை வந்து அவங்க ரெடி பண்ணாங்க. அதுல வந்து நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புனாங்க. பொதுவா ஒரு மாஸ்க்னா ஒரு டோமு நான் மினரட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்கா இல்லாம இது கொஞ்சம் யூரோப்பியன் ஸ்டைல்ல கொஞ்சம் ரொம்ப மாடர்ன் ஆர்கிடெக்சரா இருந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுல பல சேஞ்சஸ் பண்ணி இன்னைக்கு வந்து டிசைனை வந்து ஃபைனல் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த மாஸ்கோடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த மாஸ்க்கு வந்து பேர் வந்து அவங்க ப்ராஃபெட் முகமதை பின்பற்றி முகமது பின் அப்துல்லா மஸ்ஜித் அப்படின்னு இந்த மாஸ்க்கு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த மாஸ்கோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய மஸ்ஜித், ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் அங்க தொழுகை செய்யக்கூடிய அளவுக்கு அங்க வசதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய மாஸ்க் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மினாரெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மெல்லிய கோபுரங்கள். அது வந்து சில மாஸ்க்ல ரெண்டு இருக்கும், சில மாஸ்க்ல நாலு இருக்கும். ஆனா உலகத்திலேயே முதல் முறையாக இந்த மாஸ்க்ல வந்து ஐந்து மினரட்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது the five pillars of Islam, இஸ்லாமிய கோட்பாடுகள், ஐந்து கோட்பாடுகள் சொல்றாங்க. நமாஸ், கலீமா, ஜஹத், ரோசா அண்ட் ஹஜ். இந்த ஐந்து பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாமை குறிக்கும் வகையில் ஐந்து மினரட்கள் கொண்ட ஒரு மாஸ்க் வந்து அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மினரட்ஸ் கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டர் தூரத்துல இருந்தே பார்த்தா கூட தெரியற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரக்சரா வந்து இது எழும்ப போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம உலகத்திலேயே மிகப்பெரிய குரான் இந்த மாஸ்க்ல அமைய போகுது. கிட்டத்தட்ட இருபத்தோரு அடி உயரமும் முப்பத்தாறு அடி அகலமும் கொண்ட ஒரு குரான் வந்து அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாஸ்க்ல பிளேஸ் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாம வேர்ல்ட்ஸ் பிகஸ்ட் அக்வேரியம் துபாயில இருக்கிற அக்வேரியம் விட பெரிய அக்வேரியம் ஒண்ணு வந்து அப்ளூஷன் ஏரியாவை ஒட்டி அவங்க கிரியேட் பண்றாங்க. சோ that வரக்கூடிய குழந்தைகளுக்கு, டூரிஸ்ட்க்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே சோலார் லைட்டிங்ல வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆஹ் பொழுது சாயும் பொழுது, சூரியன் மறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த ஃபவுண்டன்ஸ் எல்லாம் வந்து சுவிட்ச் ஆன் ஆயிடும். ஆட்டோமேட்டிக்கா கலர்ஃபுல் ஒரு லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆகி இந்த மினாரட்டே, இந்த மாஸ்கே பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல் ஸ்ட்ரக்சரா இருக்கும். இன்ஃபேக்ட் தாஜ்மஹாலை விட உலக புகழ்பெற்ற ஒரு பெருமையை வந்து இந்த ஸ்ட்ரக்சர் வந்து தேடி தரும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து உம் இந்த பிளானிங் கமிட்டியில இருக்கக்கூடிய, இந்த ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க வந்து சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இதை வந்து ஆஹ் ஒரு ரெண்டு விஷயங்கள் அடிப்படையில நாங்க இந்த காம்ப்ளெக்ஸை கிரியேட் பண்றோம். ஒண்ணு துவா பிளஸ் தவா, அதாவது வெறும் வர்ஷிப் மட்டும் வந்து எங்களுடைய நோக்கமா இல்ல, இந்த வர்ஷிப் மூலமா எங்க ரிலீஜன் மூலமா எவ்வளவு பேரை ஹீல் பண்ண முடியும் அப்படிங்கறதையும் நாம யோசிக்கிறோம். அதனால மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த, மக்களுக்கு கல்வி கொடுக்க, மக்களுடைய சுகாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் பல விஷயங்களை வந்து இதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா ஒரு பெரிய five hundred bedded cancer hospital வந்து இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள வரப்போகுது. ஸ்டேட் ஆஃப் the art ஃபெசிலிட்டியோட இந்த ஹாஸ்பிட்டலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. அதே மாதிரி medical college, engineering college, law college, architectural college, dental college, இப்படி பல கல்லூரிகள். அதே மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல ஸ்கூல் வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்ல, மியூசியம், ரிசர்ச் சென்டர், அப்புறம் லைப்ரரி, ஓல்டேஜ் ஹோம், வயசான ஆதரவற்றோர் தங்குறதுக்கான ஓல்டேஜ் ஹோம் ஃபெசிலிட்டிஸும் வரப்போகுது. இதுல முக்கியமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் பர்மிஷனானா இல்ல, யாரு நினைக்கிறாங்களோ, யாரு இல்லாதவங்களா இருக்காங்களோ, யாருக்கு வந்து அவங்கள பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் தாராளமா இங்க வரலாம், இங்க வந்து தங்கலாம், இங்க வந்து இருக்கலாம். இந்த அட்மாஸ்பியர்ல அவங்களுக்கு வந்து ஒரு பீஸ் அண்ட் ஹார்மனி கிடைக்குதுன்னா தேர் ஆல் welcome அப்படிங்கிறாங்க. நம்ம ஊர்லதான் பாத்தீங்கன்னா கோவிலுடைய சொத்து கோவிலுக்கு தான் சொந்தம், அதை கோவிலுடைய பணிக்கு தான் யூஸ் பண்ணணும், அதை வச்சு எதுக்கு ஸ்கூல் கட்டுறீங்க, அதை வச்சு எதுக்கு காலேஜ் கட்டுறீங்க, அதுல மாற்று சமூகத்தினருக்கு வந்து எப்படி நீங்க வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இந்துக்கள் தான் நிறைய பேர் கேக்குறாங்க இல்லையா? ஆனா அங்க அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களாங்க எங்களுக்கு கவலை இல்லைங்க, தாராளமா வாங்க, இங்க வர்றதுக்கு எல்லாரும் they are welcome, the doors are open அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இதற்கெல்லாம் வந்து முத்தாய்ப்பா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கம்யூனிட்டி கிச்சன் ஒண்ணு ஏற்பாடு பண்றாங்க. அதாவது தினம்தோறும் ஆயிரம் பேருக்கு இலவசமான சாப்பாடு போட போறாங்க. அதுவும் வெஜிடேரியன் சாப்பாடு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெஜிடேரியன்னா எல்லாரும் வந்து சாப்பிடலாம், யாருமே வந்து இங்க வந்துட்டு பட்னியா திரும்பி போக கூடாது, அவங்களுக்கு வந்து நாங்க உணவு ப்ரொவைட் பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய கம்யூனிட்டி கிச்சனும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் அவங்க செஞ்சிருக்காங்கல்ல. இது எல்லாத்துலயும் ஒரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஒரு இடத்தை குடிச்சிட்டாங்க, இங்க வந்து பாப்ரி மஸ்ஜித்தை இடிச்சதுக்கு இங்க மறுபடியும் மீண்டும் ஒரு மாஸ்க் எழுப்ப போறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியில வந்ததும் ஆஹ் அந்த ட்ரஸ்ட்ல இருக்கிறவர் வந்து ஒரு காணொலியில சொல்றாரு, இந்த செய்தி வெளியில வந்தோடனே பெரும்பாலும் எங்களுக்கு ஆன்லைன்ல டொனேஷன் கொடுத்ததுல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் இந்துக்கள் தான் எங்களுக்கு அதிகம் கொடுத்திருக்கிறாங்க. எழுபது சதவீதம் ஹிந்துக்கள் எங்களுக்கு போன் பண்ணி போன் பண்ணி கேட்டாங்க, இதுக்கு நாங்க எப்படி டொனேட் பண்ணோம், இதுக்கு நாங்க எப்படி வந்து எங்களால முடிஞ்ச உதவிகளை நாங்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், இதுக்கு நாங்க எப்படி டொனேட் பண்ணோம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. உண்மையிலேயே எங்களுக்கு வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஒண்ணு கொடுத்தது. தொடர்ந்து ஒரு பக்கம் நாட்டுல இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம், இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகள் இஸ்லாமியர்களை எதிரிகளா சித்தரிக்கிறாங்க, இஸ்லாமியர்களை ஒடுக்குறாங்க. ஆனா பெரும்பாலான இந்துக்கள் நாங்களும் சகோதரர்கள் நினைச்சு எங்களுக்கு ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ் நாங்க கட்டணும்னு நினைக்கும் பொழுது அதற்கு நாங்க உதவ முன்வரோம், எங்களால ஆன உதவிகளை நாங்க செய்கிறோம். இன்னும் இந்தியால சனநாயகம் செத்து போகல. ஆஹ் எழுபது சதவீதம் இந்துக்கள் வந்து மத நல்லிணக்கத்தை தான் விரும்புறாங்க, எல்லோரும் சகோதர சகோதரிகளா வாழணும் அப்படின்னு தான் விரும்புறாங்க அப்படிங்கிறத சொல்லி ரொம்ப பெருமிதப்படுறாங்க. உண்மையிலேயே அந்த செய்தியை கேட்கும் போது நமக்கு அஹ் ரொம்ப சந்தோஷமாவே இருந்தது. இருந்தாலும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுல ஏன் இவ்வளவு டிலே? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இடத்தையும் வந்து அலோகேட் பண்ணிட்டாங்க. ஆனா ஏன் இவ்வளவு டிலே ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, ஆஹ் இதுல வந்து ஒரு சிக்கல் இருக்கு. முன்னால வந்து இந்த தனிப்பூர் அப்படிங்கிற இந்த கிராமம் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு கீழே வந்தது. அப்போ வந்து இந்த டெவலப்மெண்டல் சார்ஜ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருந்தது. ஆனா இந்த ராமர் கோவில் கட்ட ஆரம்பிச்ச அப்புறம் பாத்தீங்கன்னா அயோத்தியா டெவலப்மெண்டல் அத்தாரிட்டிக்கு கீழே வந்து யூபி அரசாங்கம் இந்த தனிப்பூரையும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால இங்க டெவலப்மெண்டல் சார்ஜஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஃபண்டை வச்சு நாங்க நினைக்கிற அளவுக்கு வந்து உம் இதை பண்ண முடியாது அப்படிங்கும் பொழுது கூடுதலாக எங்களுக்கு நிதி தேவைப்படுகிறது. அப்போ அந்த நிதியை திரட்டும் முயற்சியில் நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அஹ் நாங்க வந்து இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கல. ஆஹ் இந்த மீன் டைம் யூபி அரசாங்கத்தை, யூபி முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத்தை நேர்ல நாங்க சந்திச்சு எங்களுக்கு இதுல ஏதாவது கன்செஷன் கொடுங்க, இல்ல இந்த பஞ்சாயத்து ரேட்லயே வந்து எங்களுக்கு டெவலப்மெண்டல் சார்ஜஸ் போடுங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வெஸ்ட வந்து நாங்க முன்வைக்க இருக்கோம். இந்த ராமர் கோவில் இனாகிரேஷன் முடிஞ்ச கையோட இதை நாங்க செய்யறதா இருக்கோம். அப்படி யூபி அரசாங்கம் மனசு வச்சு எங்களுக்கு இந்த டெவலப்மெண்ட் சார்ஜஸ் எல்லாம் குறைச்சு கொடுத்தாங்கன்னா நாங்க உடனே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிடுவோம். அப்போ கூட முதல்ல அவங்க மாஸ்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறது இல்ல. அவர் என்ன சொல்றாரு, முதல்ல ஹாஸ்பிட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஆரம்பிக்க போறோம். ஹாஸ்பிட்டலை கட்டி முடிச்சு ஓபிடி எல்லாம் ஃபங்க்ஷன் ஆனதுக்கு அப்புறம் கோவிலை நாங்க நிதானமா கட்டிக்கிறோம். ஆனா முதல்ல வந்து ஹாஸ்பிட்டலையும் அந்த கம்யூனிட்டி கிச்சனையும் முடிச்சிட்டோம்னா மக்களுக்கான ஒரு உபயோகமான ஒரு விஷயத்த வந்து சீக்கிரம் ஆரம்பிச்ச ஒரு ஆஹ் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் வந்து எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்றாரு. உண்மையிலேயே ஆஹ் தினம் தினம் வந்து நம்ம வந்து நம்ம சுத்தி நடக்கக்கூடிய அநியாயங்கள், ஆஹ் சிறுபான்மையினரை நோக்கி பாயக்கூடிய வன்மமான கருத்துக்கள், ஆஹ் ஒரு ஒடுக்குமுறை, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இது போன்ற செய்திகள் வந்து நமக்கு நிறைய நம்பிக்கை கொடுக்குது. இன்னும் நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் மனசில் இஸ்லாமியர்களை வந்து சகோதரர்களா தான் நினைக்கிறாங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமா, ஒற்றுமையா, நிம்மதியா, எந்தவித பிரச்சனையும் இல்லாம வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பெரும்பாலான உம் எண்பது சதவிகிதம் இந்துக்களுக்கு வந்து இருபது சதவிகிதம் இஸ்லாமியர்கள் வந்து ஆபத்து, இவங்க தான் வில்லன் அப்படின்னு ஒரு ஆஹ் ஒரு சித்தாந்தம் ஒரு அரசாங்கம் வந்து சித்தரிக்க முயற்சிக்கும் நேரத்தில் பெரும்பாலான இந்துக்கள் உங்களுக்கு தப்பு நடந்துருச்சு, உங்க மசூதியை இடிச்சு நாங்க கோவில் கட்டிட்டோம், ஏதோ எங்களால முடிஞ்ச ஒரு பிராயச்சித்தம், இந்த மசூதியை கட்டுறதுக்கு நாங்க எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறோம் அப்படின்னு முன் வராங்க அப்படிங்கறத நினைக்கும் பொழுது சனநாயகம் இன்னும் சாகல, இந்தியா ஹேஸ் ஹோப் அப்படின்னு நினைக்குது.